வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டேய் இதுதானா நடக்க போகுது, இதுதானா மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விதமா சொல்லுவாங்க. ஆனா அதுதாங்க எங்க உண்மை இல்லை. கரெக்டா நம்ம தலைவன் விக்ரம் இருக்கார்ல, அவரு இருந்தோன்னே எப்படியோ வெளியே ஜெயிலரை அடிச்சு பிடிச்சி சும்மா சட்டையை பிடிச்சி வாடான்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போறாரு. அந்த சமயத்துல அப்படியே சும்மா அந்த ஜெயிலர் கை இருக்கு சபுக்குன்னு விட்டு துப்பாக்கி துப்புக்குன்னு எடுத்துறான். எடுத்து ஏ விக்ரமே சுற்றுடா சுற்றுவேன் என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எவ்வளவு வேணாலும் காசு கொடுக்குறேன் என்னை விட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டேய் இந்த காசு ஈசுன்னு என் பக்கம் வந்த மவனை பொழந்து கட்டுறோம் ஓடுற அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாரு. உடனே பாக்கணுமே, அப்படியா இப்ப நீ கண்ணை சாவப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுவன்னு சொல்லிட்டு குட்டு குட்டு குட்டுன்னு ஓடுறான். அப்படியே சும்மா நம்ம தலைவன் வேற லெவலுங்க. இந்த குட்டியூண்டு கல்லு தான், அந்த கல்லு அப்படியே சும்மா விக்ரம் ஷூல ஒரே வந்து ஒதைக்கிறா பாருங்க. அப்படியே சுருன்னு போய் மண்டை மேல விழுந்து அப்படியே அவங்க துப்பாக்கி கீழே போட்டு தொப்புன்னு கீழே வந்துடுறான். மாம்பெரிய கல் வந்து கீழே வந்துடுறான்ப்பா. புல் தடிக்கான்னு சொல்லுவாங்களோ அது இவர் தான் போல, புல் தடிக்கு கீழே விழுந்துட்டாரு. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதான ஹைலைட்டு. உடனே அந்த போலீஸ்காரங்களால அவங்களாம் போய் ஜெயிலரை பிடிச்சி, ஜெயிலரே எவ்வளவு தைரியம் தான் எங்க சாராவே பிடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓம குத்து குத்துறாங்க. இதுக்கு பேர் தான் ஓம குத்தடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்கும் போது எனக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமாயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். சரி இப்படி ஒரு பக்கம் நடந்ததுனால ஜெயிலர் ஒரு பக்கம் பிடிச்சிட்டாங்க, நம்ம மாயா ஒரு பக்கம் ஜெயிலர் இருக்காங்க. வில்லங்கமே இல்லையடா, யாரை வச்சு ஓட்ட போறாங்க சீரியல, ஒரு கெத்தான பார்ட்டிங்களே யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் டயர்டான அளவுக்கு ஒரு பக்கம் சேடா தான் இருக்கு, யாருமே அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு சரி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம மாயா இப்பதான் மாசு மரணம் டப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயில விட்டு தப்பிக்க போறாங்க. என்னது நம்ம மாயாவாடா ஜெயில விட்டு தப்பிக்கலாம், கனவு காணுங்கள் என்று அப்துல் கலாம் ஒரு ஒரு வீட்டிலும் சொல்லியிருக்கிறார், அதுபோல் நாம் கனவு காண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நாம் இந்த கதையை முடிச்சிடணும். வேற என்ன பண்றதுங்க, நம்ம அவ கதவை மட்டும் தான் காணுவா. எப்பவும் ஒருத்தன் தூங்காம அவன் கனவை நினைச்சுனே இருக்கானோ அவன் மட்டும்தான் அவன் கனவுல ஜெயிப்பான். தேவையில்லாம நாளைக்கு நான் தப்பிச்சிடணும்பா, நாளைக்கு நான் தப்பிச்சிடணும்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவன்லாம் வாழ்க்கையில ஜெயிக்கவும் மாட்டான், உருப்படவும் மாட்டான். நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு தள்ளி போட்டு போகவே கூடாது. என்ன ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஐயோ இதை பண்ணி ஆக மாட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் ஒரு பக்கம் இல்லை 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 டிவி பார்க்கலாம், இல்லை இல்லை கேம் விளாடலாம், இல்லை தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வரும். முடியாது, அதை பண்ணிட்டா நம்ம அடுத்து என்ன வேணா பண்ணலாம், அதை பண்று அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் மைண்ட் செட்டுக்கு நல்லா உரைக்கிற மாதிரி அடிச்சு சொல்லிட்டு அடுத்த வேலையை செஞ்சோம்னா வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கா க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேங்க. உங்களுக்குள்ள ஒரு ஒரு கருத்து இருக்கும், உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கும்பிட போன தெய்வம் ஆஹா குறுக்க வந்ததம்மா அப்படின்னு சொல்லிட்டு குறுக்க வந்துட்டாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தியா, வேற யாரு, நம்ம தலைவி அமுதா தாங்க. எதுக்குடா இவளுக்கு இந்த வேலை, சாப்பிட்டோமா தூங்குனோம்னா வீட்டுல ஒரு ஓரமா இருந்தோம்னான்னு விட்டு தேவையில்லாம இங்க என்ன நடக்குது அங்க என்ன நடக்குது இங்க நடக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சொன்னேன். எதுக்கு இந்த பொழப்பு சொல்லுங்க, வாழ்றது ஒரு டைம்ங்க, அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி எங்க மானகட்ட பொழப்புன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.